வணக்கம், நான் கிரிதரன். நம் ராமநாதபுரம் ஆரோக்கியா மருத்துவமனையின் ஆரோக்கியா ஆயுர்வேதம் ஆரோக்கிய மருத்துவ பிரிவின் மருத்துவ ஆலோசகர். கர்க்கிடக சிகிச்சை. இந்த கர்க்கிடகங்கிற வார்த்தை கேரளாவோட கேலண்டர்ல இந்த மாசத்தை கர்க்கிட மாசம்னு சொல்லுவோம். ஸோ நமக்கு வந்து இது ஆடி மாதம். இந்த ஆயுர்வேதால வந்துட்டு சிசிர வசந்த கிரீஷ்ம வருஷ சரத் ஹேமந்த அப்படின்னு சொல்லி காலநிலைகளை பிரிப்பாங்க. ஸோ அந்த சிசிரத்துல இருந்து கிரீஷ்ம ரிது வரைக்கும் நம்மளுடைய பலமானது இறங்கிட்டு வரும். இந்த வருஷ ரிதுல வந்து எல்லா தோஷங்களுமே அபல நிலையில இருக்கும். அது நம்முடைய தேக பலம், சரீரத்துல இருக்க பலமா இருக்கட்டும், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திகளா இருக்கட்டும், நம்மளுடைய அக்னி பலம்னு சொல்லக்கூடிய நம்ம டைஜஸ்டிவ் ஃபயர் எல்லாமே வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த நா- நாட்கள்ல வந்துட்டு நமக்கு நோய்களுக்கான தாக்கங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னொன்று, இவ்வளவு நாள் வெயில்ல இருந்துட்டு இதுல இருந்து அப்படியே மாறுபட்ட காலநிலையான மழை காலத்துக்குள்ள நம்ம என்ட்ரி ஆக போறோம். ஸோ இதுல இருந்து நம்ம உடலை தயார் நிலைப்படுத்தி கொண்டா மட்டும்தான் அந்த காலகட்டத்துல நோய்கள் இருந்து நம்மளை வந்து காத்துக்கொள்ள முடியும். அதுக்காக தான் இந்த கர்க்கிடக சிகிச்சை அப்படிங்கிறத பண்ணிட்டு வர்றோம். இது உடலை சுத்தம் பண்றதுங்கிறத தாண்டி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நோய் வராம நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதான் நம்ம ஆயுர்வேதாவோட எய்ம், ஸ்வஸ்தஸ்ய ஸ்வாஸ்திய ரக்ஷணம், prevention is better than cure. So நம்மளுடைய ஹெல்த்தை அப்படியே ஹெல்த்தை வந்து நார்மலைஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு போறதுக்காக தான். ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து நித்திய சேவன ஆகாராசா எடுத்துக்கணும். லைக் சஷ்டிக சாலிய இந்த சிவப்பு அரிசிங்கிற அரிசியா இருக்கட்டும், பச்சை பயிர் கஞ்சி, இந்த மாதிரி நமக்கு எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை வந்துட்டு இந்த காலகட்டங்களை எடுத்துக்கிட்டு இருக்கணும். ஸோ நம்ம ஆரோக்கிய ஆயுர்வேத பிரிவுலையும் கர்க்கிடக சிகிச்சை வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பஞ்சகர்ம சிகிச்சைகளான Abyangam, Shirodara, கிளி, Vasti, நஸ்யம், Vresana போன்ற சிகிச்சை அளித்து நம்ம உடலை வந்து தூய்மைப்படுத்தி ஆஹ் ஔஷத கஞ்சி, கர்க்கிடக கஞ்சி கிட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது மூலமா வந்து நமக்கு உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஸோ இதுல இருந்து நம்ம மழைக்காலங்கள் உள்ள போகும்போது நமக்கு வரக்கூடிய நோய்கள் வந்து கம்மியாகும். ஸோ இதுக்கான சிகிச்சையை வந்து நம்ம ஆரோக்கிய ஆயுர்வேதம் பிரிவுல வந்து தேர்ச்சி பெற்ற பஞ்சகர்ம சிகிச்சையாளர்களை கொண்டு இந்த கர்க்கிடக சிகிச்சை அளித்து கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இதை நீங்க வந்து இந்த ஜூலை பதினாறுல இருந்து ஆகஸ்ட் பதினாறு இந்த ஒரு மாத காலகட்டம் வந்து நம்ம இங்க ஆரோக்கிய ஆயுர்வேதம்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க எல்லாரும் வந்து இந்த சிகிச்சையில பயன்பெறணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறோம்.